திருமாவளவன் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடை தூய்மை பணியில் கேட்பாரா அப்படின்னு. தூய்மை பணியாளர்கள் வேலை நிரந்தரம் கேட்கறாங்க, அதுக்கு நீங்க துணைக்கு வர மாட்டேங்கிறீங்க. இப்ப இவர் கேட்கிற கேள்வி மூலமா நமக்கு ஒரு சந்தேகம் வருது இல்ல? அப்ப தூய்மை பணியாளர் வேலைக்கு எடுக்கும் போது அரசாங்கம் எந்த என்ன சாதின்னு பார்த்துதான் வேலை கொடுக்குதா? இல்லையே. அது அரசு பணியாக இருந்தா யார் வேணாலும் வேலைக்கு போகலாம். அதுதான் அதோட இது. நீங்க இப்ப என்ன நினைக்கிறீங்க? இப்ப அரசாங்கம் வந்து இந்த சமுதாயத்துக்கு மட்டும்தான் தூய்மை பணின்னு ஒதுக்கி இருக்கதா? இது நம்ம புத்தியில இருக்கிற சீர்கேடு. இன்னைக்கு வந்து தூய்மை பணி வந்து இவங்க தான் பார்க்கலான்னு இந்த இதெல்லாம் மாத்தணும் தான். இது அரசு பணியாவும் நிரந்தர பணியாவும் அவங்களுக்கு ஒரு இருபத்தி மூணாயிரம் சம்பளம் கிடைக்குதுன்னா யார் வேணாலும் இன்னைக்கு அந்த வேலைக்கு போகலாம் தானே. அப்ப அதை உறுதி பண்ணுங்க. அதை ஏன் தனியாருக்கு வைக்கிறீங்கன்னு கேள்வி கேட்க சொன்னா அதை கேட்காம தூய்மை பணியிலும் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கேட்பீர்களா அப்படின்னு thol thirumavalavan கேட்கிறாரு. அவருக்கு என்னுடைய பதில்.